டாமினோஸில் பீஸா வாங்கியிருக்கோம். இது எதுக்காகனா, நம்ம தலைவர் வந்து பீஸா ஒரு வாட்டி கூட சாப்பிட்டதில்லை. என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன கிஃப்ட் விஜய்க்கு. அதனால டாமினோஸில் பீட்சா ஆர்டர் பண்ணியிருக்கேன் விஜய்க்கு. அதை எப்படி சாப்பிட்றான், அவனோட ரியாக்ஷன் எப்படி இருக்குது, வீட்டில் சாப்பிட்டு என்ன ரியாக்ஷன் கொடுக்குறாங்க எல்லாமே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 320 ரூபாய்.
ஓ.
இது உனக்கு தான், நீ தானே இது கேட்ட, அதனால சில்லி ஃப்ளேக்ஸ் ஆரிகனோ.
சிக்கனு.
சிக்கன் ஆண்டி
நாங்க
சாப்பிடுங்க ஆண்டி, நல்லா இருக்கும், சாப்பிடுங்க. இது வந்து golden corn pizza mania golden corn.
இந்தா புளி.
இந்தாங்க, இதுதான் வெஜ். இல்லை எல்லாமே சாப்பிடுங்க, நல்லா தான் இருக்கும்.
எல்லாம் ஒரே ஐட்டமா?
ஆஹா, இது வெஜ்ஜு.
இது மாமனார் பாதி எப்படி இது?
இது வந்து இது சிக்கன் தான், ஆனால் என்ன போட்டேன்னு எனக்கே ஞாபகம் இல்லை. என்னன்னு எனக்கே ஞாபகம் இல்லை, ஆனால் சிக்கன் அது மட்டும் தெரியும்.
இது யாரா ஊற்றி சாப்பிட்றதுக்கு?
ஆமாம், அது போட்டு சாப்பிடு.
எது?
இது ரெண்டுமே போட்டு
அது ஊற்றி சாப்பிடணுமா?
போட்டு விடு.
போட்டு சாப்பிடு. இது வந்து சிக்கன் சாசேஜ். எனக்கு வந்து இந்த சாசேஜ் பீஸா தான் வந்து ரொம்ப வந்து பிடிக்கும். இப்போ இதெல்லாம் சாப்பிட்டு நம்ம விஜய் வந்து என்ன ரியாக்ஷன் கொடுக்குறான்னு பார்க்கலாம். இதில் வந்து டாப்பிங்ஸ்லாம் போட்டு ரெடியாக வச்சாச்சு. இப்போ இதில் வந்து டாப்பிங்ஸ் போட போகிறார். ஆரிகனோ போட்டுறேன்.
ஒரே மிளகாத்தூளாக இருக்குது.
ஆரிகனோ இருக்கு பாருங்க. பார்க்க சூப்பராக இருக்குது. டேஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு விஜய் சாப்பிட்டு சொல்லணும்.
சரி, ஓகேயா?
இப்போ அடுத்து வந்து சிக்கன் சாசேஜ் சாப்பிட போகிறார். நல்லாதா?
நல்லா இருக்கு. ஆனால் இது கூட எனக்கு தான் பிடிச்சிருக்கு.
எனக்கு வந்து சாசேஜ் தான் பிடிக்கும், அவனுக்கு இது பிடிக்குது. இது எல்லாத்தையும் தின்னு முடிச்சாச்சு. எல்லாருக்குமே கழுகு முட்டை பீட்சா தான் இருக்குது. அந்த அளவுக்கு சாப்பிட்டோம். மிச்சம் மீதி இங்கே பாருங்க, எலி கொஞ்சம் மாதிரி. இது ஏன்னா இதில் திரும்ப சிக்கன்லாம் பொறுக்கிட்டு இது மட்டும் எங்களுக்கு வேண்டாம், காஞ்சி போயிட்டு, அதனால அது போட்டோம் நாங்கள்.
சூப்பராக தான் இருந்துச்சு. எனக்கு வந்து ஓகே தான். விஜய், உனக்கு எப்படி இருந்துச்சு?
எனக்கு ஓகே தான்.
அவனுக்கு வந்து பிடிக்கல போல கொஞ்சம் லைட்டாக. எனக்கு ஓகே தான், நல்லா இருந்துச்சு. சப்பாத்தி மேலே ஏதோ போட்டு சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் சூப்பராக தான் இருந்துச்சு. இது வந்து எப்படி, இது இந்த 3 பீட்சா, இந்த சிக்கன் ஃபியஸ்ட், இது மூணுமே சேர்த்து நான் வந்து 326 ரூபாய்க்கு வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது எப்படி ஆர்டர் பண்ணேன் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் யாரா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது ஒரு வீடியோவாக நாங்கள் போடுறோம். இப்போ நாங்கள் வாங்கி பீட்சாவெல்லாம் என்ஜாய் பண்ணி சாப்பிட்டு முடிச்சிட்டோம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.